என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சமூகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறை இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று சென்னை வர இருப்பதாக நேற்றே ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டார். எக்ஸ் தளத்தில் நேற்று போட்ட அந்த பதிவு போட்ட அடுத்த கணம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் அப்படியே பத்தி எரியுது. மருத்துவர் ஐயாவினுடைய பதிவு எக்ஸ் தளத்தில் வெளிவந்த அடுத்த நிமிஷம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊடகத்திலையும் பத்தி எரியுது. இன்றைக்கு நான் ஏன் சொல்ல வரேன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எவ்வளவு போராடி இருப்பார், எவ்வளவு எழுதியிருப்பார், எவ்வளவு குரல் கொடுத்திருப்பார். இந்த ஆட்சியாளர்கள் காதுல கேட்கிற மாதிரி இது இப்ப ஓதுறீங்கள, அதை அன்னைக்கு ஓதி இருந்தா ஆட்சியாளர்கள் செவிக்கு எட்டி இருக்கும் இல்லை. நிழல் நிதிநிலை அறிக்கையில தொடங்கி அவர் கொடுத்த வேளாண் அறிக்கை வரைக்கும் மருத்துவர் ஐயா சொல்லுகின்ற திட்டங்களையும் மருத்துவர் ஐயா அவர்கள் முன்வைக்கின்ற அந்த யோசனைகளையும் இந்த ஆட்சியாளர்கள் செவிகளுக்கு கொஞ்சமாவது எடுத்து சென்றிருந்தால் இந்த ஊடகங்கள் தமிழ்நாட்டில் கொஞ்சமாவது மாற்றமோ மாற்றத்தால் ஏற்றமோ பெற்றிருக்கும் இல்லையா? ஆனா எந்த ஊடகம்னா அதெல்லாம் செய்யறதுக்கு முன் வரீங்களா? ஆனா தேர்தல் நேரம் வந்துட்டா மட்டும் மருத்துவர் ஐயா எதனா ஒரு பதிவை போட்டா போதும், டியூட்டர்ல டியூட்டர் பிச்சுக்கிட்டு போகுது. எக்ஸ் தளத்துல போட்டா போதும், அடுத்த நிமிஷம் எல்லா ஊடகங்களும் டெலிகாஸ்ட் பண்றீங்க. ஏன்னா இன்றைக்கு தேர்தல் தேர்தல் தேர்தல். ஊடகங்கள் ஒரு பக்கம் சம்பாதிக்கணும், தேர்தல் பிச்சைக்காரனுங்க ஒரு பக்கம் பிச்சை எடுக்கணும், மருத்துவர் ஐயாவை கூட்டணியில் சேர்க்கிற கூட்டம் ஒரு பக்கம் நாயா அலையணும். எல்லாரும் அப்படியே அலையறீங்க, அறக்க பறக்க ஓடுறீங்க. மருத்துவர் ஐயாவுடைய எக்ஸ் தளத்துல எதுனா போட்டுக்கிறாரா அப்படின்ட்டு அப்படியே வேக வேகமா போடுறீங்க. அந்த திறக்கப்பட்ட கதவு மூடுவதே இல்லை. தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி மருத்துவர் ஐயா அவர்கள் முன்வைக்கின்ற அந்த யோசனைகளை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு கொண்டு போய் சேர்த்திருந்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் சாராய கடன்ற வாசனை கூட இருக்காது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதை கலாச்சாரம் தமிழ்நாடே தள்ளாடி கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் எந்த அமைச்சர் சிக்க போறான்னு தெரியல, எந்த நேரத்தில் எந்த முதலமைச்சர் உள்ள போக போறாருன்னு தெரியல, எந்த நேரத்தில் யார் எந்த போலீஸ் டிஐஜி யார் யாருக்கு எங்கெங்க தொடர்பு இருக்குதுன்னு யாருக்குமே தெரியல. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தரும் புதிய புதிய புரளிகளாக கிளப்பிட்டு இருக்காங்க போதை விவகாரம். அந்த அளவிற்கு போதை விவகாரம் தமிழ்நாட்டு பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் அவ்வளோ ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று சென்னை வர இருப்பதாக நேற்று எக்ஸ் வலைதளத்தில் அவர் ஒரு பதிவை போட்டார். உடனே கூட்டணி பேசுவதற்காகத்தான் சென்னை வருகிறார் மருத்துவர் ராமதாஸ்.
ஏற்கனவே 2019 சென்னை பிளாசா ஹோட்டலில் தான் கூட்டணி அறிவிக்கப்பட்டது. அதுபோன்று நாளை சென்னையில் எங்கோ ஒரு இடத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கப் போகிறது அப்படின்னு ஊடகங்கள் அவர்களாகவே ஒரு கற்பனை கதையை கட்டி அப்படி அவங்கவுங்களுக்கு வந்த மாதிரி ஒரு கற்பனைகளை கட்டி ஊடகத்தில் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. செய்தி தொலைக்காட்சிகள்ல வாய்க்கு வந்த மாதிரிலாம் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியிடம் ஏற்கனவே CV Shanmugam அவர்கள் 2-3 முறை சந்தித்து பேசியிருக்கிறார். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில் இருந்து நிறைய பேர் வந்துட்டு அடிக்கடி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவருடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதே அதிமுகவுடன் மருத்துவர் ஐயா அவர்கள் 2019 போட்ட கூட்டணி ஒப்பந்தம் என்பது வேறு. ஏனென்றால் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்காக எதை வேண்டுமென்றாலும் நாங்கள் இழக்க தயார் என்று அந்த நேரத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார் அவர்களுக்காக. ஆனால் இப்பொழுது அப்படிப்பட்ட நிபந்தனைகள் இல்லை. ஏனென்றால் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு நீதிமன்றம் வரை சென்று இப்பொழுது அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 10.5 விழுக்காடை எப்படி அழுத்தம் கொடுத்து எந்த நேரத்தில் எந்த இடத்தில் பெற முடியும் என்பதெல்லாம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தெரியும். சரியான நேரத்தில் 10.5 விழுக்காடு தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வரும் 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 வரை மருத்துவர் ஐயா அவர்களும் தூங்க மாட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒருபோதும் ஓயாது. ஆட்சியாளர்கள் அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று எத்தனை தடைகள் அவர்கள் போட்டிருந்தாலும் ஒரு நாள் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது தனியாக வன்னியர்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும். அதுதான் இந்த ஆட்சியாளர்களின் தலையெழுத்து. இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு வந்தா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை பகிர்ந்து கொடுத்துருவாங்க பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர்கள். ஒன்று நடந்தால் இப்படி, இல்லை என்றால் அப்படி, ஏதோ ஒரு வழியில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கண்டிப்பாக நிரந்தரமாக வன்னியர்களுக்கு ஒரு நாள் கொடுக்கப்பட்டே தீரும். அதனால இன்றைய அரசியல் டிமாண்ட் என்பது அதிமுகவுக்கு அதுவல்ல. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10 பாராளுமன்ற தொகுதியை கேட்டுக்கொண்டிருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். அதே போன்று 2 மாநிலங்களவை உறுப்பினரை கேட்டுக்கொண்டிருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். இதற்கு அதிமுக ஒத்து வந்தால் அதிமுகவுடன் கூட்டணி உடன்பாடு என்பது எந்த நேரத்திலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம நேற்று கூட ஒரு காணொலி போட்டிருந்தோம். எந்த நேரத்திலும் மருத்துவர் ஐயா அவர்களுடன் அதிமுகவின் தலைவர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த நேரத்திலும் கூட்டணி உடன்படிக்கைக்கான அந்த அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் முக்கியமாக இன்று மருத்துவர் ஐயா அவர்கள் சென்னை வந்திருப்பதின் நோக்கம் ஒருவேளை கூட்டணி உடன்படிக்கை நடப்பதற்காக கூட இருக்கலாம், அது இல்லை என்றும் நம்மால் மறுத்துவிட முடியாது. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்களை சந்திப்பதற்கு தைலாபுர தோட்டத்தில் 2 அல்லது 3 நாட்களுக்கு யாரும் வர வேண்டாம் என்று அங்கு ஒரு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து 2 அல்லது 3 நாட்கள் சென்னையில் இருப்பார் என்பது மட்டும் தெளிவாக தெரிந்திருக்கிறது. சென்னையில் மருத்துவர் ஐயா அவர்கள் தங்கியிருப்பதால கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் கூட உண்டு. சென்னையில் உள்ள ஏதோ ஒரு ஓட்டலில் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. என்றால் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மற்ற இயக்கங்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் அறிவிப்புக்காக களத்தில் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அறிவிப்புக்காக ஏன் இவர்கள் காத்திருக்க வேண்டும் என்றால் அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி மற்ற விஷயங்களில் வேண்டுமென்றால் வாய்க்கு வந்த மாதிரி தூற்றி கொண்டிருப்பார்கள். ஆனால் தேர்தல் வந்துவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி யாருடன் கூட்டணி, யாருடன் கூட்டணி, இவர்களுடன் கூட்டணி, அவர்களுடன் கூட்டணி, பிஜேபியுடன் கூட்டணி, அதிமுகவுடன் கூட்டணி, தேமுதிகவுடன் கூட்டணி, டிஎம்கே உடன் கூட்டணி, இப்படி இவர்களே கட்டுக்கதைகளை கட்டி கொண்டு, இவர்களே கட்டுக்கதைகளை கட்டி, இவர்களே கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருப்பது தமிழ்நாட்டில். பாமக தனியாக களத்தில் நிற்பதாக இருந்தால் அவர்கள் முதலிலேயே அறிவிப்பு வெளியிட்டிருக்க மாட்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக நிற்கவில்லை என்பது மட்டும் உறுதியாகி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கூட்டணியில் அங்கம் வகித்து அந்த கூட்டணி மிகப்பெரிய கூட்டணியாக இருக்க வேண்டும் என்று பாமக விரும்புகிறது. அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்க வேண்டும் என்று பாமக விரும்புகிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள மக்களின் பிரச்சனைகள் ஏராளம். அந்த பிரச்சனைகளுக்கு பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பினா மட்டும்தான் மத்தியில் இருக்கின்ற நிதியை மாநிலங்களுக்கு கொண்டு வர முடியும். அந்த மாநிலங்களுக்கு கொண்டு வருவதன் மூலமாகத்தான் இங்கு தொகுதி மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியும், மாநில மக்களின் உரிமைகளை காக்க முடியும். இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் இருப்பதால பாட்டாளி மக்கள் கட்சி மத்தியில் பாராளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டிய ஒரு அவசியமும் தேவையும் இருக்கிறது. அதனாலதான் பாட்டாளி மக்கள் கட்சி குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில இந்த கூட்டணியை அமைக்க தயாராகி கொண்டிருக்கிறது. கூட்டணி என்பது கொள்கைகளோடோ கோட்பாடுகளோடோ லட்சியங்களோடோ இலக்குகளோடோ கூட்டணி இல்லை. 2024 பாராளுமன்ற தேர்தலில் சில தொகுதி ஒப்பந்தங்கள், தேர்தலை வெல்லுவதற்காக, எதிர்க்கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக, முதலில் திமுகவை தமிழ்நாட்டில் மண்ணை கவ்வச் செய்ய வேண்டும் என்பதற்காக, திமுக ஒரு தொகுதியில் கூட தமிழ்நாட்டில் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கூட்டணியை வலுவாக அமைத்து அந்த கூட்டணியில் அங்கம் வகித்து தமிழ்நாட்டில் திமுகவை வாஷ் அவுட் செய்ய வேண்டும் என்று பாமக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. ஆகையால பாட்டாளி மக்கள் கட்சியின் அரசியல் மண்ணுக்கானது, மக்களுக்கானது, இனத்திற்கானது, மொழிக்கானது, எதிர்கால தலைமுறைகளுக்கானது. இதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி சில குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில கூட்டணியை அமைக்க முயன்று கொண்டிருக்கிறது. அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமைந்து தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால் தமிழ் மக்களின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.